Okay.
Next step is medication.
So இந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் ஆஃப் சுகர் ஓட வருவாங்கல்ல டாக்டர், இப்போ இந்த மெடிகேஷன் அது மட்டும் பத்தாது அப்படின்ற ஒரு நிலைமையில வருவாங்களே, அவங்களுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் வரும்னு கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகே, இந்த எக்ஸ்ட்ரீம் லெவலில் வர்றது மெடிக்கேஷனில் இருக்கிற டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் மட்டும் இல்லை, புதுசாக கண்டுபிடிச்சி வரவங்களும் அந்த லெவலில் வரலாம்.
ஓகே.
சில சமயம் அவங்களுக்கு தனக்கு diabetes வந்திருக்கிறதே தெரியாது. அப்போது தவறான உணவுகளை சாப்பிட்டுட்டு இருந்திருக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சம்மர் டைமில் மெட்ராஸ் ரொம்ப ஹாட்டாக இருக்குது. ஸோ ஜூஸ் குடிக்க ஆரம்பிப்பாங்க, மாம்பழ சீசன் வந்துடும். அது வரைக்கும் சாப்பிடாதெல்லாம் கூட சாப்பிட்ருப்பாங்க. அதனால் அது அதிக லெவலில் போய் ஈவன் புதுசாக கண்டுபிடிக்கும் போது கூட ஃபாஸ்டிங் சுகர் 300 400ன்னு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி அதிக லெவலில் வரும்பொழுது கணையம் வந்து வீக் ஆகிடுது. இதுக்கு பேர் குளுக்கோடாக்சிக் ஸ்டேட்னு பேர். அது ஹை லெவல்ஸ் ஆஃப் சுகர், அதுவே நம்ம கணையத்துக்கு எதிராக திரும்பிடும். ஸோ இன்சுலின் சுரப்பு குறைஞ்சிக்கிட்டே போயிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் டாக்டர்ஸ் வந்து இன்சுலின் டெம்பரரியாக யூஸ் பண்ணலாம். ஸோ இன்சுலின் இன்ஜெக்ஷன்ஸ் ஒரு வாரம் இல்லை 2 வாரம் அந்த மாதிரி கொடுத்து அந்த கணையத்துக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்ணோன்னா அது ஆட்டோமேட்டிக்காக பெட்டராக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ புதுசாக கண்டுபிடிச்ச டயபெட்டிக் பேஷண்ட் கூட மொதல் நாளே இன்சுலின் கொடுக்க முடியும், கொடுக்கலாம் தேவைப்பட்டால். ஆனால் அது பெர்மனெண்ட் இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே diabetes பல வருடங்களாக இருக்குது, நிறைய மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ எல்லா மருந்துகளும் ஃபுல் டோஸில் இருக்குது. அண்டு அவங்க வரைக்கும் எல்லாம் கரெக்டாக இருக்காங்க, டயட் ஃபாலோ பண்ணியிருக்காங்க, எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணியிருக்காங்க, ஆனாலும் சுகர் குறையலை அப்படின்னா டெஃபினட்டாக இன்சுலின் தேவைப்படும். ஸோ இன்சுலினில் பல வகை இன்சுலின் இருக்குது. அது அவங்களோட ப்ரொஃபைல், அது அவங்க தேவைக்கு தகுந்தாப்புல டாக்டர்ஸ் சூஸ் பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே ஓகே டாக்டர், பொதுவாக வந்து இந்த diabetes இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நாலேஜ் இருக்குது. அதாவது டயபெட்டிஸ்ன்ற ஒரு விஷயம் வந்து ஒரு பர்சனுக்கு வந்துச்சுன்னா அதுலேருந்து தப்பிக்க முடியாது, அதோட வாழ தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டயபெட்டிஸ்ன்ற விஷயத்துக்கு வந்து க்யூரே கிடையாதா? அதை வந்து பேலன்ஸ் பண்ணி தான் கொண்டு போக முடியுமா ரெஸ்ட் ஆஃப் the life வந்ததுக்கப்புறம்? அது உண்மையான்னு கொஞ்சம் சொல்லுங்க டாக்டர்.
இப்போ வந்து எக்ஸ்ட்ரீம் ஒபேசிட்டின்னு சொல்லுவோம், மார்பிட் ஒபேசிட்டி. இப்போ சிலர் வந்து 120 கிலோ அந்த மாதிரி, அவங்க ஹைட்டுக்கு அவங்க வெயிட் ரொம்ப ஜாஸ்தி, பிஎம்ஐ கால்குலேட் பண்ணால் அது ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் ஒபேசிட்டியில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணி அவங்க வெயிட்டை சிக்னிஃபிகண்ட்டாக குறைச்சாங்கன்னா அவங்க உடம்புல ஆல்ரெடி இன்சுலின் நிறைய இருக்குது. ஜஸ்ட் because weight ஜாஸ்தி ஆகிட்டே போனதுனால சரியாக வேலை செய்யலை, அதனால் வந்த diabetes. ஸோ அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் குறைய குறைய ஆட்டோமேட்டிக்காக அவங்க நார்மல் ஆகிடுவாங்க. ஸோ அப்போ சிக்னிஃபிகண்ட் வெயிட் லாஸ் வந்துச்சுன்னா diabetes ரிசால்வ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது வந்து நான் க்யூருங்கிற வேர்டை யூஸ் பண்ண மாட்டேன், பட் ரெசல்யூஷன் ஆஃப் diabetes ஆகலாம். இப்போது இது வந்து இப்போ பேரியாட்ரிக் சர்ஜரி கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போது ரொம்ப வெயிட்டாக இருக்கிறவங்க ஆப்ரேஷன் பண்ணால் வெயிட்டு குறைஞ்சி போகுது அது. ஸோ அது வந்து கரெக்டான சாய்ஸ் பேஷண்ட்ஸ். இப்போ வந்து ரியலாக ரொம்ப வெயிட்டாக இருக்காங்க, அவங்களுக்கு ஆல்ரெடி வேறு பிரச்சனைகளும் இருக்குது, லைக் ஜாயிண்ட் பெயின் அது இதெல்லாம் இருக்குது, அவங்களால ஃபர்தராக எக்ஸசைஸ் பண்ண முடியல, வேறு சாய்ஸ் இல்லை வெயிட்டை குறைக்குது அப்படின்னா ஒரு நல்ல பேரியாட்ரிக் சர்ஜரி டீம்கிட்ட அவங்களுக்கு ஆப்டான ப்ரொசீஜர், அதிலே நிறைய வகை ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, அதை சூஸ் பண்ணி அதை ரைட் கேண்டிடேட்டாக இருக்கணும் அவங்க. ஏன்னா இது ஒரு ட்ரிக்கி ஏரியா அது. ஸோ அந்த மாதிரி கரெக்டாக அந்த சர்ஜரி சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் அவங்களுக்கு diabetes ரிசால்வ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது தவிர இன்சுலின் செக்ரீஷன் ரொம்ப மைல்டு டிஃபெக்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக கொஞ்சம் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கிறவங்க வெறும் diet and exercise, healthy life style, அதுலேயே அவங்க diabetes கண்ட்ரோல்லையே இருக்கும், மருந்துகள் தேவைப்படாது. மற்றபடி ஓரளவுக்கு மெடிக்கேஷன் தேவைப்படுறவங்க, இன்சுலினில் இருக்கிறவங்க, அவங்க வந்து they have to live with it for the life time. But அதை வந்து நெகட்டிவாக எடுத்துக்க வேண்டாம். நான் சொன்ன மாதிரி இது வியாதி கிடையாது, இது ஒரு மெட்டபாலிக் டிஸார்டர் தான். நம்ம கரெக்டாக அதை ஹேண்டில் பண்ணால் அது நம்மளை ரொம்ப தொந்தரவு பண்ணுறாது.
So doctor, insulin is one of the mainstream treatment for diabetes. ஆனால் அந்த இன்சுலின் பற்றியே வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு சில நெகட்டிவ் ஒப்பீனியன்லாம் இருக்குது. அதை எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு பாடி சைடு எஃபெக்ட்ஸ் வரும், அது நல்லதா அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நீங்கள் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆக்சுவலாக ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா இப்போ நாங்கள் ப்ராக்டிஸில் ஃபேஸ் பண்ணுற ஒரு முக்கியமான ப்ராப்ளம் அந்த இன்சுலின் பற்றி ஒரு நெகட்டிவ் ஒப்பீனியன் சொசைட்டியில் இருக்கிறது. பட் அது இப்போ சேஞ்ச் ஆகிட்டே வருது நிறைய. இப்போ லாஸ்ட் 10 இயர்ஸாக அவேர்னஸ் நிறைய இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. பேஷண்ட்ஸ்க்கும் அதோட நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகுது. நிறைய பேர் அவங்களே கேட்குறாங்க, டாக்டர் நான் வேணால் இன்சுலின் போட்டுக்கலாமா, இத்தனை மாத்திரை போடணுமா, இன்சுலினுக்கு போயிடலாமா அப்படின்னு. அந்தளவுக்கு ஒரு சேஞ்ச் ஆஃப் பர்செப்ஷன் வந்திருக்கு. பட் இருந்தாலும் இப்போ நம்ம ஒருத்தருக்கு இன்சுலின் அப்படின்னு ப்ரிஸ்கிரைப் பண்ணும்போது அந்த ஃபேமிலியில் ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ், நெய்பர்ஸ், அந்த மாதிரி தெரிஞ்சவங்க, வெல்விஷர்ஸ், அவங்கெல்லாம் அதை பற்றி ஏதாவது டிஸ்கஸ் பண்ணும் பொழுது நெகட்டிவாக சொல்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் இன்னும் நிறைய இருக்குது. ஸோ ஐயோ இன்சுலின் போயிட்டிங்களா, இது லாஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் டயபிட்டிஸ்லலாம் கொடுப்பாங்க, அல்லது ஒன்ஸ் போட்டிங்கன்னா அதனால் ப்ராப்ளம் வந்துடும், அல்ல அதனால் கிட்னி ப்ராப்ளம் வந்துடும், அந்த மாதிரி தவறான இன்புட்ஸ் எல்லாம் நிறைய கொடுப்பாங்க. இதில் பேஷண்ட்ஸ் கன்ஃபியூஸ் ஆகி அதை நிறுத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இது இந்த இந்த இன்சுலின் பற்றிய ஒரு முக்கியமான ஒரு விழிப்புணர்வு ரொம்ப தேவை. அது சப்போஸ் இன்சுலின் தேவை அப்படின்னா அது நம்ம உடம்புல இருக்கிற ஒரு ஹார்மோன், அது நமக்கு நேச்சுரல் டு the system, அது ஒரு ஃபாரின் விஷயம் கிடையாது. மருந்துகளெல்லாம் கெமிக்கல் தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆர்கன் ஃபெயிலியர் வந்ததுன்னா, இப்போ கிட்னி ப்ராப்ளம் அப்படின்னா நான் முதல்ல சொன்ன மெட்ஃபார்மின் ஒரு ஸ்டேஜில் நிறுத்த வேண்டி வரும். ஈவன் அந்த இன்சுலின் செக்ரீட் பண்ணுற சல்ஃபனலூரியா அந்த மாதிரி மருந்துகள், செக்ரிட்டோகாக்ஸ்ன்னு சொல்லுவோம், அதையும் நிறுத்த வேண்டி வரும். ஸோ அப்போ நிறைய மருந்துகளை நிப்பாட்ட வேண்டி வரும் நம்ம, ஏன்னா சேஃப்டிக்காக. அப்போ ஒரு kidney failure, frank kidney failure வந்தால் கூட இன்சுலின் மட்டும்தான் சேஃப். அதே மாதிரி ப்ரெக்னன்சி, அது குழந்தைக்கு அதுதான் சேஃப்.
அப்புறம் ஹார்ட் அட்டாக் ஒரு ஹார்ட் ஃபெயிலியர் அந்த மாதிரி சுச்சுவேஷன்லையும் நான் ஐசியூ சுச்சுவேஷனில் இன்சுலின் தான் யூஸ் பண்ணுவோம். மாத்திரையை விட அதான் better. So liver failure, so எல்லா மேஜர் ஆர்கன் ஃபெயிலியர்லையும் இன்சுலின் மட்டும்தான் சேஃப். நான் தான் யூஸ்வலாக பேஷண்ட்ஸ் எப்படி சொல்லுவேன்னா, ஒரு ப்ரெக்னென்ட் மதருக்கு கொடுக்குறோம், அவங்க குழந்தைக்கே சேஃபாக இருக்குது, அப்போ உங்களுக்கும் அது சேஃபாக தான் இருக்கணும். வயிற்றில் வளர குழந்தைக்கே அது சேஃபாக இருக்கும் பொழுது உங்களுக்கும் சேஃபாக தான் இருக்கணும் அப்படின்னு. ஸோ இன்சுலின் எந்த கெடுதலும் பண்ணாது, எக்ஸப்ட் லோ சுகர். இப்போ வந்து டோஸ், இப்போ ஒருத்தருக்கு 10 யூனிட் தேவை, அவர் 20 யூனிட் போட்டார்னா அதில் லோ சுகர் வரலாம். அதே மாதிரி மாத்திரைக்கும் வரலாம். இப்போ 1 மில்லிகிராம் மாத்திரைக்கு பதிலாக 4 மில்லிகிராம் போட்டாங்கன்னா லோ சுகர் வரலாம். இந்த லோ சுகர் ஒரு ப்ராப்ளம். அப்புறம் வெயிட், இன்சுலின் ஒரு அனபாலிக் ஹார்மோன். இப்போ ஏற்கனவே கொஞ்சம் ஒபீஸாக இருக்கிறவங்க இன்சுலின் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெயிட் ஆடப் பண்ணலாம். ஸோ அதனால் ஒபீஸ் பீப்புளுக்கு இன்சுலின் வந்து ஃபஸ்ட் சாய்ஸ் கிடையாது, வேறு வழியில தான் லாஸ்ட்டாக கொடுப்போம். ஸோ அதுக்கு வேறு ஹார்மோன்ஸ் இருக்குது. பட் இன்சுலின் வந்து மோஸ்ட் ஆஃப் the situations அது சேஃபாக தான் இருக்கும்.
Okay. And another aspect doctor, அதாவது சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட்னு சொல்லலாம் இந்த சுகர் பேஷண்ட்ஸ்க்கு. இப்போது கண்டிப்பாக வந்து இந்த ஃபெஸ்டிவல் டைம் அப்படின்னு வந்தால் ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் வரும் அண்ட் ஏதாச்சும் ஸ்வீட் சர்வ் பண்ணுவாங்க. பட் சுகர் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி சர்வ் பண்ணுவாங்க. அது வந்து அவங்களுக்கு சைக்கலாஜிக்கலி வந்து அது ஒரு பெரிய இன்சல்ட்டாக அவங்க நினச்சிப்பாங்க. சாப்பிட முடியலையேன்ற ஒரு வருத்தமும் இருக்கும். ஸோ இது எப்படி அவங்களால பேலன்ஸ் பண்ண முடியும்? ஏன்னா நீங்கள் கண்டிப்பாக சொன்னீங்க ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டே வந்து அந்த food, diet and exercise தான் சொன்னீங்க.
diet and exercise தான்.
ஸோ இது எப்படி அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும்?
அதான் இது வந்து இந்த மீல் பிளான் சொன்னேன் இல்லையா, ஒரு நல்ல டயட்டிஷியன்ட்டை அவங்க கன்சல்ட் பண்ணாங்கன்னா சில சந்தர்ப்பங்களில் கண்ட்ரோலில் இருக்கும் பொழுது, இப்போ நல்ல கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க, சில சந்தர்ப்பங்களில் கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுக்கலாம். ஸோ இப்போ உதாரணத்துக்கு இன்சுலினில் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு டைப் 1 டயபிட்டிஸாக இருக்காங்க, அவங்க சாப்பிட்ற உணவுக்கு தகுந்தாப்புல இன்சுலின் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி பண்ண முடியும். வேற மாத்திரையில் யூஸ்வலாக நாங்கள் அப்படி ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 5 மில்லிகிராம் மாத்திரையில் ஒருத்தர் இருக்கார், நான் இன்றைக்கி ஸ்வீட் சாப்பிட போகிறேன், 10 மில்லிகிராம் போட்டு சாப்பிட்றேன் அப்படின்னா அது வந்து பேங்க்ரியாஸ்க்கு கஷ்டமாயிடும். ஏன்னா நிறைய மாத்திரை போட்டு ஸ்டிமுலேட் பண்ணுறாங்க இல்லையா, அப்போ லாங் ரனில் அது நல்லதில்லை. ஸோ இது யூஸ்வலாக எப்படி எடுத்துக்கலாம்னா, நல்ல கண்ட்ரோலில் இருக்காங்க, என்றைக்கோ ஒரு நாள் செலிப்ரேட் பண்ணுறதுல தப்பு இல்லை. இப்போது பர்த்டே வருடத்துக்கு ஒரு முறை வரப்போகுது, அன்றைக்கி ஒரு நாள் கொஞ்சம் சாப்பிட்டா தப்பு இல்லை. ஆனால் நேற்று சாப்பிட்ருக்கோம், இன்றைக்கி அதுக்கு அமெண்ட்மெண்ட்ஸ் அதை ஏதாவது பண்ணி ஆகணும் அவங்க. அப்போ எக்ஸ்ட்ரா நடக்கணும், இன்றைக்கி கொஞ்சம் பார்த்து சாப்பிட்ணும். ஸோ எல்லாரும் பண்ணுற தப்பு, ஸ்வீட் வாங்கினாங்கன்னா வீட்டில் ஒரு ஸ்டாக் வச்சுருப்பாங்க, ஒரு 1 வீக் இருக்கும், அப்போ டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்ருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு மேங்கோ சீசன், அது ஒரு நாளில் போகாது, டெய்லி வந்துடும். ஸோ இதில் தான் ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை நெகட்டிவாக எடுத்துக்க தேவையில்லை, அந்த என்டையர் ஃபேமிலியே கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும். இப்போ வீட்டில் ஒரு 4 பேர் இருக்காங்க, ஒருத்தருக்கு diabetes இருக்குது, அப்போ மாம்பழம் வாங்கிட்டு வந்தால் அவரை மட்டும் விட்டுட்டு சாப்பிட முடியாது, கூடிய மட்டும் அதை ரொம்ப அதை வாங்காமல் இருக்கிறது பெட்டர். ஸோ அந்த மாதிரி அவங்களோட கோஆப்ரேஷன் இருந்ததுன்னா இது ஒரு பெரிய ப்ராப்ளமாகவே இருக்கிறது இல்லை. ஸோ கண்ட்ரோல் இல்லாதப்போ ஸ்வீட்ஸ் அவாய்ட் பண்ணுறது பெட்டர் தான்.
ஓகே.
ஏன்னா டாக்டரே சொல்லிட்டாரு அப்படின்னு ஸ்வீட் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது வேறு ப்ராப்ளம் ஆகிடும்.
அதுவும் பிரச்சனை தான். Okay doctor, thank you so much doctor. இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைக்கு ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான விஷயங்கள் பற்றி தான் பேச போகிறோம். ஸோ தொடர்ந்து நிகழ்ச்சியில் நாளைக்கு சந்திக்கலாம் டாக்டர்.
ஓகே.
ஓகே நேர்களே, இந்த நிகழ்ச்சியில் வந்து Treatments ஆஃப் டயபெட்டிஸை பற்றி பார்த்தோம். நாளைக்கு இந்த ட்ரீட்மெண்ட்லாம் நீங்கள் எடுத்துக்கலன்னா உங்களுக்கு வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். Until then it's bye from Aishwarya.